ஒரு தாய்க்கு மகனா பிறந்தா இப்படி ஒரு மகனா தாங்க பிறக்கணும். அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த இடம் தாங்க. அப்படி என்ன இந்த இடத்துல இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்க அம்மாவை பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம திருச்சி துறையூர்ல சுரேஷ்குமார்ன்ற ஒருத்தர் அவருடைய தாய் தனபாக்கியம் அம்மாள் அவங்களுக்காக ஒரு கோவிலே கட்டி தாய் கோவில்னு பேரும் வச்சிருக்காங்க. அறுபத்தி நாலு வயசுல இறந்தனால அறுபத்தி நாலு அடி உயரத்துல ஒரு நினைவு தூணு கட்டியிருக்காரு. தரையில இருந்து அறுபத்தி நாலு அடி பூமிக்குள்ள நானூறு கிராம் தங்க பானையில அஸ்திய வச்சிருக்காங்க. அதே இடத்துல ஒரு பெரிய ரூம் கட்டி அதுல அறுபத்தி நாலு வகையான போட்டோஸ் வச்சிருக்காங்க. ஒவ்வொன்னும் பாத்தீங்கன்னா கல்லு மண்ணுல ஆரம்பிச்சு வளையல், நூலு, சில்வர் பேப்பர், நியூஸ் பேப்பர் இது மாதிரி எல்லா போட்டோவும் ரெடி பண்ணிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க அம்மாவை அவ்வளவு லவ் பண்ணிருக்காருன்னு நல்லா தெரியுது. இந்த கோவில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் ஓபன்ல இருக்கும். சோ மறக்காம எல்லாரும் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு உங்க அம்மாவை பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு I love you அம்மான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.